Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய என்ன சில விசேஷ நாட்கள், அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம். முதலில் வந்து கோல்சாரம். மேஷ ராசியில் குரு பகவானும் ராகு பகவானும், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான், கன்னி ராசியில் புதன், சூரியன், செவ்வாய், துலாத்துல கேது, மகரத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான், சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர் வந்து இந்த வாரம் மேஷ ராசியில், அதாவது பரணி நட்சத்திரத்திலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சின்னு பார்த்தேனால் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர். ராகு பகவான் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கும், சித்ரா நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திற்கும் வந்து கேது பகவான் போறார். இதன் மூலியமாக ராகு பகவான் மீனத்திற்கும் கேது பகவான் வந்து கன்னிக்கும் வந்து இந்த வாரம் எட்டாம் தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் மாறுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், சுப நாட்கள் மாலைய பட்சத்திலேயே வருது. அதாவது மாலைய பட்சம்ன்றது வந்து முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கர்மாவின் விசேஷங்கள். ரெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேனால் மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எந்த திதியில் வந்து தன்னுடைய தாய் தகப்பனாரோ மூதாதையர்களோ போனான்னு தெரியல அப்படின்னா உங்களுடைய இதுவை பார்த்துட்டு நீங்கள் செய்யக்கூடிய கால நாட்களாக இந்த மகாபரணி. மூன்றாம் தேதி அன்னைக்கு மூணு பத்து அன்னைக்கு வந்து சதுர்த்தி தினம். சதுர்த்தி விநாயகருக்கு ஏற்ற தினம். அதனால் மூன்றாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி. ஆறாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னைக்கு சதுர்த்தி. அதுக்கப்புறம் வந்து நாலாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி வரும்பொழுது, அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவா. அதனால சஷ்டி திதிக்கு பெரிய ஏ. ஆறாம் தேதி அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது. மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலேனால் நடு நிலைமையான நாள், நடு நாள். அதாவது இந்த மாலைய பட்சத்தின் நடு நாள்னு சொல்லக்கூடியது வந்து இந்த மத்தியாஷ்டமி. அதனால தான் மத்திய அஷ்டமின்னு பேர் அதுக்கு. இதுவும் வந்து விசேஷமான நாள் மத்தியாஷ்டமின்றது. இதற்கு அடுத்த நாளான ஏழாம் தேதி அன்னைக்கு அவிதா நவமின்னு பேர். இந்த அவிதா நவமியிலையும் வந்து இந்த தர்ப்பணங்கள் பண்ணுவா. அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்து திதியெல்லாம் தெரியலையோ அந்த தர்ப்பணங்கள்லாம் பண்ணக்கூடிய நாள். இந்த நாட்கள்லாம் வந்து கண்டிப்பாக மூதாதையர்களுக்கு உண்டான என்னது அவர்களுக்கு உண்டான தர்ப்பணங்கள் விஷயங்களை பண்ண வேண்டியது கட்டாயம். எட்டாம் தேதி அன்னைக்கு இந்த வாரம் ராகு கேதுவின் பெயர்ச்சி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பொதுவாகவே சனி பகவான், ராகு கேது மற்றும் குரு மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் ஆவார். இவர்களில் வந்து ராகு கேதுன்றவர் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் ஒரு பதினெட்டு மாதம் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போவார், அப்பிரதட்சணமாக போவார். இவர் வந்து நிழல் கிரகம். சூரியனும் சந்திரனையுமே வந்து அவர்களையுமே வரையக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இது படைச்சவர்கள். அதாவது சூரியன் சந்திரனை விட சூரியன் தான் வந்து இருக்கிறதுலையே வந்து ஒரு ஒளி பொருந்திய பவர்ஃபுல் கிரகம். அந்த கிரகத்தையே வந்து மறைக்கக்கூடிய அளவிற்கு ராகு கேதுவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் உண்டு. அதனால் பாம்பே வலிது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ராகு கேதுவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கு. சரி, இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி மற்றும் தனுசு ராசி. இந்த வாரத்தில் இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலங்கள் வருது. இந்த வாரத்தில் என்னென்ன ஏற்றம் இருக்குது, என்னென்ன இறக்கம் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுக்கு உண்டான date, time, place of birth, உங்களுடைய நேம் இதெல்லாம் கொடுத்தேன்னா டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு எந்த நட்சத்திரம், எந்த ராசி, எந்த லக்னம்ன்றதை பார்த்து அதுக்கு உண்டான தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம்லாம் பார்த்து அதுக்கு உண்டான இன்றைய கோல்சார பிரகாரம் எந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் மூலியமாக நான் வந்து சொல்கிறேன். சரி, இப்போது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ஒரு ஒரு ராசிக்கா இருக்கிற பலன்களை பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் வலுத்து போயிருக்கு. ஏன்னா சூரிய பகவானும் இருக்கார், புத பகவானும் சேர்ந்து இருக்கார். அதாவது ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனக்காரகன் தனஸ்தானத்திலே இருக்கார். அதாவது தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனஸ்தானத்திலே இருக்கார். அதை தவிர வந்து குரு பகவான், அதாவது தனகாரகன், கா காரகத்துவம் பெற்ற கிரகமான குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பாக்கியத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். இதை விட என்ன வேணும்? பண வரவு எந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வெற்றி மட்டுமே வரும். வெளிநாடு போகக்கூடிய, படிக்கிறதுக்குன்னு வெளிநாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரத்தில் ராசி நான் அதாவது சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். குரு பகவானின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். மூன்று பத்து இதற்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் ராசியிலேயே இருக்கார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக பண வரவுகள் அதிகமாக இருக்கும். எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். இந்த வார கடைசியில் ராகு பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போய் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணவரவு, அதை தவிர மறைந்த இடத்திலிருந்து நிறைய பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் வரக்கூடியது நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். இது வந்து எ எதிரிகளே அற்ற நிலையாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுக்கு. ஏன்னா சனி பகவான், அதாவது யாராவது வந்து ஒரு கொடுமையான கிரகம் இல்லை துர்கிரகங்கள் வந்து ஆறாம் இடத்தில் இருந்ததே ஆனால் அவர்களுக்கு எதிரிகளே இல்லாத நிலைமை ஏற்படும். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். அதாவது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். ஒன்பதாம் இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய சந்திர பகவான் குரு சந்திர யோகம் பெற்று பெரிய ஏற்றத்தில் இருக்க போகிறார். அதனால் வந்து பணவரவுகள் அபரிமிதமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு படிப்புக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக படிப்பு போ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணா அதாவது மூணாம் தேதி அதிகாலை ஒரு நாலரை நாலே முக்கால் வரை வரணும். ஒன்பதாம் இடத்துல இருக்கவர் பத்தாம் இடத்துக்கு போய் உச்சம் பெற்று போகிறார். பன்னெண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்க்கை வர்றதுனால வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து இந்த இந்த பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அரசியலில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து எட்டாம் தேதிக்கு மேலே மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைகள் எட்டாம் தேதிக்கு அப்புறம் வந்து எட்டாம் இடத்துல போய் ராகு பகவான் உட்கார்றதும் பேச்சினால் வந்து ரெண்டாம் இடத்துல பேச்சு இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது. அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். அதாவது அஞ்சாம் தேதி மத்தியானம் ஒரு பதினொன்றையிலிருந்து ஏழாம் தேதி ராத்திரி ஒரு ஒரு ஒம்போதரை மணி வரலாம் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எல்லா விதமான சுபிக்ஷமும் நடக்கும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். பன்னெண்டுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் அற்ற நிலை இருக்கும். எல்லாமே வரவுகள் மட்டுமே இருக்கும். எதை தொட்டாலும் பொன்னாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேனால் இந்த அக்கௌண்ட்ஸு ஹெச்ஆர் இதிலெல்லாம் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனியாக இருக்க போகிறார். ஆட்சி பெற்ற சனியாக ஏழாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணியிலிருந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வரலும் இருக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு வந்து சமசப்தமத்தில் சனி பகவான், அதாவது ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சமசப்தமத்தில் சந்திர பகவானை பார்க்குறார். தாயின் உடல் நலத்தில் சற்று கவனம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டு பிரயாணங்களில் சிறு சிறு தடைகள் வரும். இருந்தாலும் அதில் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.